எனக்கு வீட்டுல உள்ள வேலையில கூட பிரச்சனை இல்லக்கா. சரி, மழை வந்துட்டு மாட்டு தொழுவ நனைஞ்சிட்டு அதை எப்படியா பாத்திரலாம் எடுத்துடலாம்னு வச்சிடலாம். ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோ வராளோ பத்தில வம்புக்கு, அதுதான் ஒரு நாளா சகிக்க முடியாது பத்துடுங்க. ஏன் இந்த மழைக்கு சண்டைக்கா வந்தா? இந்த மழைக்கு என்கிட்ட சண்டைக்கு வரல. கீதாளுக்கும் புஷ்பாவுக்கும் இடையில லைட்டா முட்டிக்கிச்சு. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியலக்கா. ஓ.
போயிட்டு வரேன்.
கிளம்பியாச்சா செல்வா?
ஆமா மைனியோ, நேரம் ஆயிட்டு. போயிட்டு வரணும் மைனியோ.
ஆ சரி செல்வா, போயிட்டு வா.
உமா, சாயங்காலத்துக்கு ஏதாவது வாங்கணுமா என்ன?
எப்ப தகப்பனே, நீ எனக்கு எதுவும் இப்ப வாங்கண்டாம். தயவு செய்து கிளம்புங்க. உங்களுக்கு நேரம் ஆகுதுன்னு தானே சொன்னீங்க. அந்த வேலையை மட்டும் பாருங்க. ஏதாவது வாங்கன்னா நான் ஃபோன் பண்ணலாம், நீங்க போங்க.
ஏதாவது சமைக்கிறதுக்கு வாங்கணுமான்னு தானே கேட்டேன். அதுக்கே இந்த நிலை நிக்கியா?
இழுவ என்ன உஷாரா இருக்கா? எங்க அவியலுக்கு வாங்கினா எனக்கு வாங்க சொல்லிடுவேன். நீ ஒன்னும் வாங்கண்டானே அவனை விரட்டியா? கிளம்பலையா இன்னும்?
ஆ ஆ, நான் கிளம்பி உமா, நான் போயிட்டு.
A few minutes later.
2 வாரமா நிக்காம பெஞ்ச மழையில துணியெல்லாம் துவைச்சு போட்டது அப்படியே கடந்து லட்சுமி. நேத்து லைட்டா வெயில் அடிச்சு இல்ல, அப்படியே காய போட்டு எடுத்திருக்கேன் பத்துக்க. எனக்கு அப்படிதான்க்கா. நேத்தையும் மழை வந்துருமோன்னு பயந்து பயந்து தான் கொண்டு காய போட்டேன். நல்ல நேரம் மழை வரல. அவ்வளவு துணியை நேத்தை நானும் தான் காய போட்டு துவைச்சதெல்லாம் மடிச்சு வச்சிருக்கேன்க்கா. எனக்கு பின்ன இந்த மழை வந்தா மாட்டு தொழுவம் வந்து சழுக்கு புழுக்குன்னு ஆயிரம் பத்துடுங்க. உள்ள போறதுக்கே அருவருப்பா இருக்குக்கா. இந்த மனுஷன் வேற காலையிலேயே மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் சரி, மாடை குளிப்பாட்டினால்தான் அவருக்கு ஒரு நிம்மதி. எனக்கு வீட்டுல உள்ள வேலையில கூட பிரச்சனை இல்லக்கா. சரி, மழை வந்துட்டு மாட்டு தொழுவ நனைஞ்சிட்டு அதை எப்படியா பாத்திரலாம் எடுத்துடலாம்னு வச்சிடலாம். ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோ வராளோ பத்தில வம்புக்கு, அதுதான் ஒரு நாளா சகிக்க முடியாது பத்துடுங்க. ஏன் இந்த மழைக்கு சண்டைக்கா வந்தா? இந்த மழைக்கு என்கிட்ட சண்டைக்கு வரல. கீதாளுக்கும் புஷ்பாவுக்கும் இடையில லைட்டா முட்டிக்கிச்சு. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியலக்கா. ஓ அப்படியா? ஆனா எனக்கு இது என்னன்னே புரியல லட்சுமி. மழை பெய்யது இயற்கையாட்டு இருக்குது. அந்த தண்ணி அவங்க வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு 1008 பிரச்சனை. இதுல நம்ம என்னத்த சொல்லதுக்கு சொல்ல, புத்தி இல்லாத மாதிரியே பேசியவ. ஆமாக்கா, சொல்லி பார்த்தாச்சு, விலக்கி பார்த்தாச்சு. இப்ப அவ என்னத்தை கடந்து ஆடினாலும் நான் என் பாட்டு காது கேட்காத மாதிரி இருந்துக்கிடுவேன் பாத்துருங்க. அந்த புத்தி இல்லாததுல இதுவும் ஒண்ணுதான். என்ன காலையில இழிஞ்சுக்கிட்டு வந்து நிக்கியா?
ராணி அக்கா.
கரு சின்ன பொண்ணு, ஏன் என்னாச்சு அழுதுகிட்டே வரையா?
காலங்காத்தாலே என் மாமியார் கிடந்து திட்டிட்டு கிடக்குக்கா.
மாமியார் திட்டுது மாமியார் திட்டுதுன்னு மட்டும் சொல்லு. நீ என்ன பண்ணான்னு வெளியே சொல்லிடாத. நீ ஒண்ணு பண்ணாமல உன் மாமியார் ஒண்ணு திட்டுச்சு? ஆ? சும்மா இரு லட்சுமி. ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு?
எங்க அப்பா வரேன்னு சொன்னாவக்கா. ஆ, உடனே தீபாவளிக்கு அப்படி என்ன தந்து கிழிச்சிட்டாவ நீங்க வராவன்னு சொல்லிட்டு ஒரே திட்டுக்கா.
ஐயே அப்படியா? ஏன் உன் மாமியார் இப்படி இருக்கு? ஏன் தானே மாறி கேட்க வேண்டியதானே, தீபாவளிக்கு சீரு தந்தாதான் என் வீட்டுல வரணுமா என்னன்னு?
கேட்டேக்கா, நல்லா கேட்டேன். யாருக்கி சவிய சிக்கன் எடுக்க போன கேப்ல என்கிட்ட ஒரே சண்டைக்கா. அதனால நான் எங்க அப்பாவை ஃபோன் பண்ணி நீங்க என்னை வராதீங்கப்பான்னு சொல்லிட்டேன்.
ஏன் உன் மாமியார் தான் அது இது ஏதாவது சொல்லுதுன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு நான் உங்க அப்பா உடனே ஃபோன் பண்ணி வராதீங்கன்னு சொன்னா? அப்ப அது என்ன நினைச்சிருப்பாவ?
நினைச்சிட்டு பொண்ணு போன இடத்துல எவ்வளவு கஷ்டப்படியான்னு நினைச்சிட்டு.
ஆ அது என்னமோ கரெக்டு தான். பொண்ணு போன இடத்துல கஷ்டப்படுதான்னு நினைக்கட்டு. சும்மா இரு லட்சுமி, சின்ன பொண்ணு, நீ எதுக்கு உடனே உங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னா? நீ வர சொல்லிருக்கலாம் இல்ல? உங்க அப்பா வந்தோடனே உங்க மாமியார் ஒன்றும் சொல்லியிருக்காது.
இருக்கட்டுக்கா, எங்க அப்பா வரக்கூடாதுன்னு சொன்னதானே இனி நான் அந்த வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டேன், பாத்துக்கிடுங்க.
அப்ப உனக்கு உன் அப்பா வராதது பெரிய கவலை இல்ல, இனி வேலை ஒண்ணும் செய்யண்டான்னு சந்தோஷத்துலதான் இருக்கு, அப்படிதானே? அட லட்சுமி, நீ வேற சும்மா இரா. ஏக்கா வா வசந்தி. என்ன சின்ன பொண்ணு தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு இருக்கா? சின்ன பொண்ணு என்ன பொண்ணா பார்க்க வராத வெக்கப்பட்டுட்டு இருக்கா?
வாங்கி கட்டிட்டாதுங்க பாத்துடுங்க. நானே அழுதுகிட்டு இருக்கேன், வெக்கப்பட்டுட்டு இருக்கேன். நான் பொண்ணு பார்க்க வர அவளும் கேள்விய பாருங்களா.
சும்மா இரு வசந்தி, அவளே கோவத்துல இருக்கா, அவளை வேற நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத. சரி அவ இருந்துட்டு போட்டு. ஏக்கா உமால பாத்தீங்களாக்கா? நீ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உமால வீட்டுல போய் இருந்து தோசை தின்னுகிட்டு இருந்தா, இப்ப எங்க கிட்ட வந்து கேக்கியா? அந்த நேரம் அங்கதான் இருந்தேன், அதுக்கப்புறம் காணலக்கா, பாத்தீங்களான்னு கேக்கேன். இல்ல வசந்தி. ஏன்? இல்ல கீதாக வீட்டுக்கார உமாவை பார்த்தா வர சொல்ல சொன்னான், அதுக்குதான் இருக்கல நினைக்க கேட்கலனுக்கா வந்தேக்கா. அட கடவுளே, இனி இது கீதாவுக்கு தெரிஞ்சு சண்டாவுதுக்கா, நீ சும்மா இருந்துகிட்டு போ. என்ன சின்ன பொண்ணு மூஞ்ச உருன்னு வச்சிருக்கா? மாமியார் அடிச்சா என்ன?
நாலு முடி, ஏற்கனவே நான் கடும் கோபத்துல இருக்கேன், வாங்கி கட்டிடாதுங்க பாத்துக்கிடுங்க. மாமியார அடிச்சாணி.
சாரி சாரி, அப்படின்னாலும் நீ தானே மாமியார் அடிப்பா, அடிச்ச விடுவியா எப்படி? சும்மா இரு வசந்தி, அதை இதையும் இதே சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதுங்க. ராணிக்கா. என்ன லட்சுமி, வேலையெல்லாம் முடிஞ்சில்லக்கா, கொஞ்சம் என் கூட வயல் வரைக்கும் வருவீங்களாக்கா? ஆ சரி லட்சுமி, ஏதாவது காய் ஏதாவது பறிக்கவா எப்படி? இல்லக்கா, மழை பெஞ்சில்லையா, கிளை நிறைய முளைச்சிருக்க பாத்துடுங்க, அந்த கிளைய லைட்டா புடுங்கி போட்டுட்டு வந்துருவோமாக்கா, போமா? ஆ சரி லட்சுமி. சின்ன பொண்ணு வயலுக்குன்னா நம்மளும் போமா?
ஆ சரி நாலு முடி, அப்ப வாங்க நம்மளும் போவோம்.
நீங்க எல்லாம் யாரும் வர தேவையில்லை, நானும் ராணி அக்காலும் மட்டுமே போயிட்டு வந்துருவோம். நீங்க வந்தா எனக்கு ஒரு வேலை இரு வேலை வைப்பிய, என் வேலையை நீங்க கெடுக்கிறதுக்கு தாம்மா வருவிய. தயவு செய்து கையை எடுத்து கும்பிடியே, வரண்டாம். எக்கா நாங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம், நாங்க எங்க பாட்டுக்கு இருப்போம். ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு எனக்கே தெரியும். அதை நீங்க இங்கேயே இருந்து செய்யுங்க, அங்க வந்துதான் ஒண்ணும் செய்யாம இருக்கணும்னு கிடையாது. நீங்க இங்கேயே இருங்க அம்மா தாயிலே.
ராணியக்கா ராணியக்கா நாங்களும் வரோம் ராணியக்கா.
ராணிக்கா இவ்வளவுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு எடுத்துட்டு வராதீங்க, இவ்வளவு வந்தாலே எனக்கு பெரிய வேலை வச்சிருவாளுக்கா, நீங்க சும்மா இருந்துகிட்டு போங்க, வாங்க நம்ம போயிட்டு வருவோம். லட்சுமி ராணியக்கா இவ்வளவு பேச்சு நம்பாதீங்க, இங்க இருந்து கூட்டிட்டு போகுது ரொம்ப ஐஸ் வைப்பாளுவ, அங்க போறவர் நம்ம தான் இவ்வளவு காலில் விழிய மாதிரி இருக்கோம். நீங்க வாங்கக்கா.
என்னண்ணா, நம்மளும் ஒரு மனுஷியா கூட மதிச்சாம அவங்க பாட்டு எழுப்பி போயிட்டே இருக்காவ. இப்ப என்ன பண்றது?
மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு ஔவையார் சொல்லியிருக்காவ.
அதனால இப்ப நம்ம போக வேண்டாம் நீ சொல்றியா?
ஔவையார் சொல்லிய மாதிரி கேட்டா போக கூடாதுதான். ஆனா கொஞ்சம் திருவள்ளுவரை யோசிச்சு பார்த்தா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானே நன்னயம் செய்து விடல். திருவள்ளுவருக்கு பேச்சையை கேட்போம் எப்படி?
ஆமா ஆமா, திருவள்ளுவர் சொன்னதே நல்லாதான் இருக்கு. வா சின்ன பொண்ணு.
சரி, நீங்க போய் அப்ப இழுவையை கூட்டிட்டு வாங்க. நானும் வாரேன்.
நீயும் வாண, திரும்ப உன் வீட்டுக்கு போற உன் மாமியார் விடாம போயிடும், வா.
அது என்ன விடுறது? இனியெல்லாம் இருக்க பேச்சுக்கு மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. நான் ஏன் இஷ்டப்படி தான் போவேன். என் வீட்டுல வர விடாதுன்னா நான் ஏன் அவங்க சொல்றதை கேட்கணும்?
ஏதோ பண்ணி தொலை, நான் போய் இழுவைய கூப்பிடியேன்.
சரி, சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க என்ன.
நாலு முடிய மாதிரி இப்படி வீடு வீடா வாங்கி தின்னுக்கிட்டு திரிஞ்சா ஒரு செலவு கிடையாதப்பா. எப்படி பிளான் பண்ணி வரானே தெரியல. வந்துதான் பிளான் பண்ணுவாளா இல்ல பிளான் பண்ணிட்டு தான் வராளானே எனக்கு தெரியல. எப்படியோ குழந்தை பேசி பேசி நாலு தோசையும் வாங்கி தின்னுட்டு போயிட்டா. இருந்த மாவை அவளுக்கு ஊத்தி தின்னுக்கிட்டு திட்டு நான் என்ன நூடுல்ஸ் கிண்டி தின்ன வேண்டியதா இருக்கு. இவ என்ன இப்படி வச்சு பண்றதுக்கு சண்டே ஆகட்டு, நான் இவ்வளவு வச்சு பண்ணிட்டேன். அத்தான் எப்படியும் வீட்டுல தான் இருப்பாவ, சண்டே பாத்துக்கலாம். என்ன ரெடியா வீட்டேலா?
ஆமா உமா, ரெடியாவேச்சு. சரி, நான் போயிட்டு வரேன்னா. இப்ப வா சாப்பிடியா?
ஆமா, உங்க எல்லாருக்கும் சூடா சுட்டு தந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு சாப்பாடுல கை வைக்க முடியும். கிளம்புங்க.
சரி, போயிட்டு வரேன்.
கிளம்பியாச்சா செல்வா?
ஆமா மைனியோ, நேரம் ஆயிட்டு, போயிட்டு வரணும் மைனியோ.
ஆ சரி செல்வா, போயிட்டு வா.
உமா, சாயங்காலத்துக்கு ஏதாவது வாங்கணுமா என்ன?
எப்ப தகப்பனே, நீ எனக்கு எதுவும் இப்ப வாங்கண்டாம், தயவு செய்து கிளம்புங்க. உங்களுக்கு நேரம் ஆகுதுன்னு தானே சொன்னீங்க, அந்த வேலையை மட்டும் பாருங்க. ஏதாவது வாங்கன்னா நான் ஃபோன் பண்ணலாம், நீங்க போங்க.
ஏதாவது சமைக்கிறதுக்கு வாங்கணுமான்னு தானே கேட்டேன், அதுக்கே இந்த நிலை நிக்கியா?
இழுவ என்ன உஷாரா இருக்கா? எங்க அவியலுக்கு வாங்கினா எனக்கு வாங்க சொல்லிடுவேன். நீ ஒன்னும் வாங்கண்டானே அவனை விரட்டியா? கிளம்பலையா இன்னும்?
ஆ ஆ நான் கிளம்பி உமா, நான் போயிட்டு வரேன் உமா.
பாத்து போ செல்வா, பாத்து போ.
ஆ சரி மைனியோ, வரேன்.
ஆ சரி செல்வா சரி. என்ன இழுவ, சாட மாடையில திட்டுன மாதிரி இருக்கு? நான் ஏன்க்கா சாட மாடையில திட்ட போறேன்? உங்களை திட்டனா நான் ஓப்பனாவே திட்டுவேன். ஏன்க்கா அவ்வளோ தைரியம் ஆகி போச்சு இல்லையா? அக்கான்னு ஒரு மரியாதையும் கிடையாது, ஒரு பயபக்தியும் கிடையாது. அக்கா அக்காவாட்டு இருந்தா எல்லாமே தானே கிடைக்குமே. அக்கா அக்காவோட இடத்துல இருந்தே தலை கீழே நிக்கிறிய, ஏன் சொல்லுங்க. போயிலுவ. ஆமா, சரியான ஆளு தானே நீ? எனக்கு புளிச்சு போன தோசை மாவை வச்சு நாலு தோசை சுட்டு தந்துட்டு நீ சுட சுட நூடுல்ஸ்ல கிண்டி தின்னியா? வாயில இருந்து எதையும் வாங்கி கட்டிட்டு போயிடாதுங்க பாத்துடுங்க. இருந்த மாவை உங்களுக்கு அவியலுக்கு சுட்டு தந்தாச்சு. எனக்கு பசிக்குது, எதுவும் இல்லைன்னு தான் நான் இதை கிண்டி தின்னுட்டு இருக்கேன். ஆ ஆ, சரி சரி, கோவப்படாத உமா, தின்னு தின்னு. இது வயலுக்கு எல்லாரும் போறாவ, கிளப்பிடுங்க போமா. நான் எங்கேயும் வரலக்கா, நீங்க வேணா போயிட்டு வாங்க. வான இழுவ, எல்லாரும் சேர்ந்து தான் போறோம், ஜாலியா இருக்கு வா. நான் வரலக்கா, என்னால எல்லாம் களை எல்லாம் புடுங்க முடியாது. வீட்டுல சும்மா இருந்தா நாலு பைசா கிடைக்காது. கிளை புடுங்க போனா ராணி அக்கா லட்சுமி அக்கா கிட்ட சொல்லி 500 ரூபா வாங்கி தருவாவ. என்னக்கா சொல்றிய, களை புடிங்கிறதுக்கு 500 ரூபாயா? சரி அப்ப வாங்க போவோம். சரி சீக்கிரம் வா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி வாங்க, நான் இதை கொண்டு அதை போட்டுட்டு வந்துடுறேன்க்கா, டக்குனு போவோம். இழுவே வேற ஏமாத்தி சம்பளம் தருவான்னு கூட்டிட்டு போறோம், பாத்துக்கலாம். ராணி அக்கா கேட்டு பார்க்க வேண்டியதுதான். வேலை செய்வோம், அதுக்குள்ள சம்பளத்தை தானே கேட்கும், கேட்கலாம். உமா சீக்கிரம் வந்துரு, வேற ஆளோட பாக்க முடியாது, நம்ம போயிடலாம்.